போடு. இன்றைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. Bigg Boss தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டார். இத்தனை சீசன்களில் யாருமே வந்து இந்த அளவுக்கு Bigg Boss அசிங்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக அசிங்கப்பட்ட ஒரே நபர் வந்து முத்துக்குமரன் தான். Bigg Boss சீசன் 8 உடைய அசிங்கப்பட்ட நபர், அதாவது பிக் பாஸாலே அசிங்கப்படுத்தப்பட்ட நபர் அப்படின்னா அது வந்து இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிறத அப்பட்டமாகி விட்டது. ஏன்டா உன்னை வந்து கேம் விளையாடு யாருக்கு விட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லி நான் உன்னை வந்து விளையாட விட்டா நீ வாட்டில் விட்டு கொடுத்துருக்கிய பவித்ராக்கு. எங்களையெல்லாம் பார்த்தா என்ன சொம்போ பேலா தெரியுதா? நாங்கள் எதுக்குடா அப்புறம் வந்து டாஸ்க் வச்சுருக்கணும், டாஸ்க் வைக்கணும், எதுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி உங்களுக்காக வந்து இவ்வளோ தூரம் பாலுக்கு எல்லாம் கொடுத்து உங்களை விளையாட விடணும்? அப்படி நாங்கள் உங்களை நாங்கள் சிகிச்சைலாம் பண்ணி விளையாட விடுவோம், நீங்கள் அழகாக வந்து பாலை விட்டுட்டு பவித்ராவுக்கு வந்து விட்டு கொடுப்பீங்க. என்னென்ன வாருங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து முத்துக்குமரனை பொழிச்சு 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 பொழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பல சம்பவங்களை வந்து செஞ்சு விடுறாரு. அப்படியே பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss என்ன Bigg Boss இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாவம் முத்துக்குமரன் வந்து அழுதுட்டான். இதில் என்ன அவர் அதிரடி, இன்னும் அதிரடி முடிவு எடுத்துட்டாருன்னா, கேப்டனே கிடையாது, உங்கள் கேப்டனே தூக்கி எறிகிறேன், நீங்கள் இப்படி கேவலம் விளாண்டிங்கன்னா இந்த வாரம் கேப்டனே கிடையாதுன்ட்டார். அதுக்கு ஒரு படி மேலே போய் நாமினேஷன் பிரியை நான் கேன்சல் பண்ணி விட்றேன்டா, அவங்க கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் பிரிய வந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீனாக போட்டுருந்தாங்க. அதுவே ஒரு குரூப்பிசம் வந்து பண்ணி ஒரு நாமினேஷன் வந்து வாங்கியிருந்தாங்கல்ல, அதையும் கழிச்சு விட்டார். Bigg Boss வந்து வரலாற்றிலே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டார். வரலாற்றில் எவனும் இப்படி கேவலமாக அசிங்கப்பட்டிருக்க மாட்டான். அந்த அளவுக்கு முத்துக்குமரன் என்ன பண்ணுறான், அசிங்கப்படுறான். நேற்றைக்கு வந்து Soundharya ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து கொடுக்குறீங்க. இன்றைக்கி Soundharya ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டு எப்படியெல்லாம் நீங்கள் செய்ய பேசுனீங்க, அதுக்கெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக அதான்டா ஒருத்தர் நீங்கள் வலியவனை அடிச்சிங்க அப்படின்னா வல்லவன் வந்து வலியவனை அடித்தானா, வலியவனை அடிக்கிறதுக்கு வல்லவனோட வல்லவன் வருவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தனை வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அட்டாக் பண்ணீங்க, அட்டாக் பண்ணி குருபிசம் கேம் வந்து விளாண்டிங்க. அதே குருபிசம் கேமால் வந்து நீ அசிங்கப்பட்டு நிற்கிற பார்த்தியா, அசிங்கப்பட்டு அழுகிற பார்த்தியா, ஐயோ Bigg Boss நாமினேஷன் பெரிய இல்லைன்னு சொல்லி அழுகிற பார்த்தியா, அதை நினச்சி எங்களுக்கு ஒரு செகண்ட் கூட என்ன ஆகலை, உன் மேலே பரிதாபமோ இதை வரல. ஏன்னா நீ அந்தளவுக்கு ஒரு குரூப்பிசம் கேம் வந்து விளையாண்டுருக்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.